அனைவருக்கும் வணக்கம் நான் தூத்துக்குடியில இருந்து பிள்ளை பேசுறேன் மரியாதைக்குரிய அக்கா கனிமொழி அவர்களுக்கு வணக்கம் நீங்க டெல்லியில நடக்கிற விவசாயிகளின் போராட்டத்துக்காக கண்டன குரலை எழுப்பியிருக்கீங்க அதை பார்த்தேன் சந்தோஷன் என்ன சொல்லியிருக்கீங்க அப்படின்னா மத்திய அரசு போராடிட்டு இருக்கிற விவசாயிகளோட குரலை கேட்கறது கண்ணீர் புய் குண்டுகளை வீசுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்கீங்க டெல்ல இருக்கிற விவசாயிகளுக்கு நீங்க ஒரு கண்டன குரலை எடுக்கணும் நீங்க நியாயப்படி பாக்கணும்னா உங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச தமிழக மக்களோட தான் நீங்க இருக்கணும் கடந்த இருநூறு நாளாக திருவண்ணாமலை மேல்மா தொகுதியில மக்கள் வந்து இருநூறு நாளா போராடிட்டு இருக்கிறாங்க அங்க உள்ள ஏழை விவசாயிகள் இருநூறு நாளா போராடிட்டு இருக்காங்க ஆனா நீங்க அவங்களுக்காக ஒரு குரல் கூட நீங்க எழுப்பல அவங்க தலைமை அலுவலகத்துக்கு பேரணியா போகும்போது போலீஸ் வந்து அவங்கள வலுக்கட்டாயமா அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனாங்க இதுக்கு நீங்க ஒரு குரல் கூட பதிவு பண்ணல ஆனால் நீங்க டெல்லியில் நடக்கிற விஷயத்துக்கு நீங்க கண்டனத்தை தெரிவிக்கிறீங்க திராவிடம் என்னோட மக்கள் அப்படின்னு பேசுற நீங்க தமிழக மக்களோட குரலா தான் இருக்கணும்னு நான் இந்த இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன் மறுபடியும் நீங்க ஜெயிப்பீங்க மறுபடியும் நீங்க நீங்க தான் எம்பி ஆகணும்னு நீங்க வேலைகள் பார்த்துட்டு இருக்கீங்க மக்களை போய் சந்திச்சுட்டு இருக்கீங்க அது சரி ஆனா மக்கள் உங்களுக்கு எப்படி ஓட் போடணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க இன்னைக்கு மக்களோட குரலா இல்லாத நீங்க மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா அப்படிதான் மக்கள் பார்ப்பாங்க இது நீங்க சிந்திக்கணும் இரநூறு நாளா விவசாயிகள் அங்க போராடிட்டு இருக்கிறாங்க நீங்க என்னைக்காச்சும் போய் பார்த்தீங்களா இல்ல உங்க கட்சியை சார்ந்த யாராச்சும் போய் பார்த்தாங்களா அதனா எதுவுமே இல்ல தமிழ்நாட்டுல நடக்கிற எந்த ஒரு விஷயமும் பாக்குறது இல்ல ஆனா உங்களுக்கு டெல்லியில நடக்கிறது யூபியில நடக்கிறது இதெல்லாம் மட்டும் உங்களுக்கு தெரியும் அப்போ வருகின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னு நீங்க எப்படி எதிர்பார்க்கலாம் கண்டிப்பா நீங்க பண்ற இந்த விஷயத்துக்கு மக்கள் இனிமே சும்மா இருக்க போறதுல வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல்ல மக்கள் அவங்களோட கண்டனத்தை பதிவு ஓட் மூலியமா பண்ணுவாங்க பாஜக ஆட்சியில வரதா போது அது பார்க்க தான் போறீங்க நன்றி வணக்கம் ஜெயஹிந்த் நினைக்கிறேன் மறுபடியும் நீங்க ஜெயிப்பீங்க மறுபடியும் நீங்க நீங்க தான் எம்பி ஆகணும்னு நீங்க வேலைகள் பார்த்துட்டு இருக்கீங்க மக்களை போய் சந்திச்சுட்டு இருக்கீங்க அது சரி ஆனா மக்கள் உங்களுக்கு எப்படி போட் போடணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க இன்னைக்கு மக்களோட குரலா இல்லாத நீங்க மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா அப்படிதான் மக்கள் பாப்பாங்க இது நீங்க சிந்திக்கணும் இருநூறு நாளா விவசாயிகள் அங்க போராடிட்டு இருக்கிறாங்க நீங்க என்னைக்காச்சும் போய் பார்த்தீங்களா இல்ல உங்க கட்சியை சார்ந்த யாராச்சும் போய் பார்த்தாங்களா